Tamilin ellai நேயர்களுக்கு வணக்கம். ஒருவரை பார்த்து மண்ணு மாதிரி இருக்கிறான் என்று குறிப்பிட்டு விடுகிறோம். சிலர் மண்ணா போவான் என்று தூற்றுகிறார்கள். அவன் ஒரு களிமண் என்று திட்டுபவர்களும் கூட உண்டு. அப்படி என்றால் மண் என்பது மகத்துவமற்றதா என்ன? ஒரு கைப்பிடி மண்ணை நம்மால் உருவாக்கிவிட முடியுமா என்ன? பொதுவாக சுற்றுச்சூழல் என்பதும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பதும் என்ன? புலி, மான், யானை போன்ற உயிரினங்களையும் சில அரிய வகை உயிரினங்களையும் பாதுகாப்பது மட்டுமா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு? இல்லை. காடுகள், மண்வளம், நீர்வளம், பறவைகள், பூச்சிகள், பருவநிலை இவையெல்லாம் சேர்ந்ததுதான் சுற்றுச்சூழல். எடுத்துக்காட்டாக ஒரு புலியை எடுத்துக்கொள்வோம். அந்த புலி இருக்கிறதே, அது ஒரு மானை வேட்டையாடுகிறது என்றால் அந்த மானை குறைந்தபட்சம் ஒரு வாரத்திற்கு அப்படியே பத்திரப்படுத்தி சாப்பிடுகிற வழக்கம் அந்த புலிக்கு உண்டாம். அப்படி கணக்கு வைத்துக் கொண்டால் ஒரு கானகத்து புலிக்கு உணவாக வருடத்திற்கு 52 மான்கள் தேவைப்படும். ஒரு காட்டிலே குறைந்தபட்சம் 520 மான்கள் இருந்தால்தான் புலிக்கு தொடர்ந்து இரை கிடைத்து கொண்டே இருக்கும். சரி, அந்த அளவு எண்ணிக்கையில் மான்கள் இருந்திட வேண்டும் என்றால் அதற்கு வளமையான செழுமையான தாவரங்கள் இருந்திட வேண்டும் அல்லவா? வளமையான தாவரங்கள் இருந்திட வேண்டும் என்றால் அதற்கு அந்த பகுதியிலே மண் வளம் நன்றாக இருந்திட வேண்டும் அல்லவா? அந்த மண் வளம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அங்கு மண் புழுக்கள் உயிர்த்து கிடக்க வேண்டும் அல்லவா? எனவேதான் மண்ணை நாம் தாய்மண் என்கிறோம். மண் புழுக்களை மண்ணின் உயிர் நாடி என்று அழைக்கிறோம். தற்பொழுது நம் நாட்டில் மட்டும் அல்ல, உலகம் முழுவதுமே மண்ணினுடைய வளம் சீரழிந்து வருவதாக மண்வள அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். காரணம், மண்ணில் உப்புத்தன்மை அதிகரித்து வருகிறது என்கிறார்கள் மண்ணியல் வல்லுநர்கள். பொதுவாக இந்திய மண்ணை பொறுத்தவரையில கரிமச் சேர்மங்களுடைய உள்ளடக்கம் 4 முதல் 5 விழுக்காடு வரை இருக்க வேண்டும், அதுதான் நல்லது என்கிறார்கள். ஆனால் தேசிய அளவிலேயே நம் மண்ணுடைய கரிம சேர்மத்தினுடைய விழுக்காடு 0.5 விழுக்காடு தான் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள்.
நமது மண்ணில் கரிமச் சேர்ம உள்ளடக்க விழுக்காட்டினை அதிகரிக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தில் அவசியமாக இருக்கிறது. அதை எப்படியெல்லாம் அதிகரிக்கக்கூடும், அதிகரிக்கலாம்? மண்புழு உரத்தை இடுவதன் மூலம் மண் வளத்தை பெருக்கலாம் என்று குறிப்பிடுகிறார்கள். அதே போல தண்ணீர் அதிகம் தேவைப்படாத சிறுதானியங்களை விளைவிப்பதன் மூலமும் மண் வளத்தை மீட்டெடுக்கலாம் என்கிறார்கள் அறிஞர்கள். சிறுதானிய விளைச்சலுக்கு ரசாயன உரங்கள் தேவைப்படாது என்பதும் இதிலே கூடுதல் தகவல். நிலம் என்னும் நல்லாலை பாதுகாத்திட வேண்டியது நம் அனைவரின் கடமைதானே. நிலம் பூத்து கிடக்கும் மலர்கள் எல்லாம் நம் முகத்தையும் அகத்தையும் மலர்விக்கிறதே, அவற்றுக்கெல்லாம் மண் வளமாக இருப்பது தானே அவசியம். இனிமேலும் யாரையும் டேய் மண்ணு என்று கூப்பிட மாட்டோம் தானே. அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை கொஞ்சம் சிந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.